என் பெயர் எஸ் தீபிகா. நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவில் பயில்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி உயர்நிலைப் பள்ளி, கோவில் பதாகை. நான் இப்பொழுது திருக்குறள் கதை கூற வந்துள்ளேன். அவையில் உள்ள ஆன்றோர்களுக்கும் அறிவில் சிறந்த சான்றோர்களுக்கும் அருமை பெற்றோர்களுக்கும் என்னை போன்ற மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருக்குறள்: கண்ணென்று கண்ணற சொல்லென்ற சொல்லற்க முன்னென்று பின்னோக்காசா சொல். விளக்கம்: ஒருவருடைய தவறை அவனிடமே நேரடியாக கூறலாம். ஆனால் அவன் நேரில் இல்லாத பொழுது அவனை பற்றி குற்றம் கூறக்கூடாது. இந்த திருக்குறள் மற்றும் விளக்கத்தை பற்றி ஒரு கதை பார்ப்போமா? பாபுவும் மணியும் ஒரே வகுப்பில் படிக்கும் நெருங்கிய நண்பர்கள். பாபுவிடம் ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. யாரிடமிருந்தும் எதையும் இரவல் வாங்குகிறானோ அதை திருப்பி தர மாட்டான். அந்த பொருளை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்ற இழந்த நோக்கத்தால் அல்ல, இரவல் வாங்குவதையே மறந்து விடுவான். அவ்வளவுதான். மணியிடம் அடிக்கடி பேனா, பென்சில், ஸ்கேல் என அடிக்கடி வாங்குவான் பாபு. ஆனால் திருப்பி தர வேண்டும் என்ற எண்ணமே வராது. இதை பற்றி பாபுவிடம் எடுத்து கூற வேண்டும் என்று மணி பல முறை முயற்சி செய்தாலும் பாபு அதை தவறாக எடுத்துக்கொள்வானோ என்ற எண்ணத்தால் மணி இரவல் கொடுத்ததை கேட்பதே இல்லை. ஒரு முறை மணியிடமிருந்து பாட புத்தகம் ஒன்றை பாபு வாங்கி சென்றான். எடுத்து சென்று பல நாட்களாகியும் அதை அவன் திருப்பி தரவில்லை. அது மிகவும் முக்கியமான புத்தகம் என்பதால் மணிக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. ஒரு நாள் மற்றொரு நண்பனான முரளியிடம் பாபு எனது விஞ்ஞான புத்தகத்தை எடுத்து சென்று பல நாட் பத்து நாட்கள் ஆகியும் அதை அவன் இன்னும் திருப்பி தரவில்லை. அவனது இந்த பொறுப்பற்ற குணம் எனக்கு பிடிக்கவில்லை என்று புலம்பினான். அதனால் மணி விஞ்ஞான பாடத்தில் மட்டும் மிக குறைவு மதிப்பெண் எடுத்தான். அதனால்தான் மற்றவர்களிடம் கேட்பதற்கு பதில் அவனிடமே கேட்டிருக்கலாம். திருக்குறள் வாழ்க, திருவள்ளுவரும் வாழ்க என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.